Hi குட்டீஸ், welcome to my Jolly Kids TV. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. வாங்க என்னென்னு பார்க்கலாம். இக், இக் கொக்கு. சொல்லுங்க, இக் கொக்கு. ங் குரங்கு. சொல்லுங்க, இங் குரங்கு. இச் தச்சர். சொல்லுங்க, இச் தச்சர். இஞ்ச் இஞ்சி. சொல்லுங்க, இஞ்ச் இஞ்சி. இட் பட்டம். சொல்லுங்க, இட் பட்டம். இன் கண். சொல்லுங்க, இன் கண். இத் வாத்து. சொல்லுங்க, இத் வாத்து. இந்த் பந்து. சொல்லுங்க, இந்த் பந்து. இப் பப்பாளி. சொல்லுங்க, இப் பப்பாளி. இம் மாம்பழம். சொல்லுங்க, இம் மாம்பழம். ஈ நாய். சொல்லுங்க, ஈ நாய். இர் தேர். சொல்லுங்க, இர் தேர். இல் சேவல். சொல்லுங்க, இல் சேவல். இவ் செவ்வாழை. சொல்லுங்க, இவ் செவ்வாழை. இழ் யாழ். சொல்லுங்க, இழ் யாழ். இல் தேல். சொல்லுங்க, இல் தேல். இர் நாற்காலி. சொல்லுங்க, இர் நாற்காலி. இன் மீன். சொல்லுங்க, இன் மீன்.
Thanks for watching. Like, share and subscribe.